நூறாவது சுதந்திரத்துக்கு நோக்கி நம்மளுடைய பயணமானது நடந்து கொண்டிருக்கிறது. இந்த நாடு நூறாவது சுதந்திரம் அடையும் பொழுது நாம் உலகத்துல மிகப்பெரிய வல்லரசு நாடாக இருக்க வேண்டும் என்பதுதான் நம்முடைய பிரதமர் அவர்களும் நம் ஒவ்வொருவருடைய கனவாக இருந்து கொண்டிருக்கிறது. இந்த நாடு உலகத்திற்கு வழிகாட்டியாக இருக்கின்ற நாடாக, இந்த நாடு அனைத்தும் அனைத்து மக்களுக்கும் கிடைக்கின்ற நாடாக இருக்க வேண்டுவதற்காக நம்மளுடைய கடந்த பத்தாண்டுகள்ல இந்த தேசத்தினுடைய வளர்ச்சியை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். எங்க பார்த்தாலும் கூட ஒரு இரண்டு விதமான முன்னேற்றங்கள். ஒண்ணு சமூக நல சார்ந்த திட்டங்களினுடைய முன்னேற்றம், இன்னொன்னு நம்மளுடைய பிரதமர் அவர்கள் இந்த நாட்டினுடைய, நம்ம வல்லரசு ஆகணும்னா இந்த நாட்டினுடைய அடிப்படை கட்டமைப்பை பலப்படுத்த வேண்டும். அதற்காக நாம் பார்க்கிறோம் இன்னைக்கு தேசிய ஹைவேக்கள், எக்ஸ்பிரஸ் ஹைவேக்கள், மாடர்ன் எக்ஸ்பிரஸ் ஹைவேக்கள், நான்கு வழி சாலை, ஆறு வழி சாலை, எட்டு வழி சாலை, பத்து வழி சாலை, பன்னிரண்டு வழி சாலைகள் இன்றைக்கு பாரத தேசத்துல மிக வேகமாக போட்டுக் கொண்டிருக்கின்றன. அதே போல விமான நிலைய விரிவாக்கங்கள், சென்னை நம்ம தமிழ்நாட்டுல சென்னை விமான நிலைய விரிவாக்கம், கோயம்புத்தூர் விமான நிலைய விரிவாக்கம், மதுரை விமான நிலையம், தூத்துக்குடி விமான நிலையம், திருச்சி விமான நிலையம், இதெல்லாம் மிகப்பெரிய அளவுல விரிவாக்கம் செய்திருக்கின்றோம். ரயில் பாதைகள் இந்தியாவுல நூறு சதவீதமான ரயில் பாதைகள் மின்மயமாக்கப்பட்டிருக்கிறது. வந்தே பாரத் ரயில்கள், வந்தே பாரத் ரயில்கள் நம்மளுடைய சென்னை ஐசிஎஃப்ல தயாரிக்கிறோம். நமக்கு பெருமை, ஆத்ம நிர்பர் பாரத்ல நம்மளுடைய சென்னையில தயாரிக்கப்படுகின்ற வந்தே பாரத் ரயில்கள் இன்றைக்கு உலகம் முழுவதும் வந்தே பாரத் ரயில்கள் ஆத்ம நிர்பர் சுயசார்பு பாரத்ல நாம் நாம் செய்து கொண்டிருக்கின்றோம். அதே போலதான் நம்மளுடைய பிரதமர் அவர்கள் டிஃபென்ஸ் செக்டர், நம்முடைய ஆவடி டிஃபென்ஸ்னா முன்னாடி நம்ம ஆவடி நமக்கு எல்லாருக்குமே ஒரு பழக்கமான பேர். இப்படி டிஃபென்ஸ் செக்டார் இருக்கிறதுல நாம் இது ரெண்டாயிரத்தி பதினாலுக்கு முன்னாடி இறக்குமதி செய்து கொண்டிருந்தோம். ஆனால் நம்மளுடைய பிரதமர் அவர்கள் வந்த பிறகு, நம்மளுடைய நரேந்திர மோடிஜி அவர்கள் வந்த பிறகு இறக்குமதியை நிறுத்திவிட்டு